Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் Comet 1613 H/1 142 6 wheel tipper தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 டிசம்பர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க நாலாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டிக்கு விலைக்கு வாங்குறவங்க தாங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். இந்த வண்டி 2,50,000 கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயர் ஒரிஜினல் டயர் 90% இருக்குதுங்க. 2 டயர் ரீபட்டன் 90% இருக்குதுங்க. இந்த வண்டியில் தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி தாங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 20 BB 6159ங்க. இந்த வண்டி கல் ஓடாத எம்சாண்ட் மணல் இது மட்டும்தாங்க ஓடி இருக்குது. தொட்டி கேபின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 10,20,000 கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்தால் அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களோட வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பார்த்து கொண்டே இருங்கள்.